அன்பு மக்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லைங்க, புரட்சியாளர் செந்தமிழன் சீமான் அவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் தடைகள் வரலாங்க, ஆனால் தடைகளே வாழ்க்கையாக வரக்கூடாது. அதாவது எண்ணில் அடங்காத பிரச்சனையை சந்தித்து அவருடைய நாம் தமிழர் கட்சி புரட்சி பாதையில் மிக வேகமாக போயிட்டு இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பித்தான் ஆகணும். ஏகப்பட்ட மக்கள் ஆர்ப்பாட்டம், ஏகப்பட்ட மக்கள் போராட்டம்னு சொல்லி தினம் தினம் மக்களுக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தாங்க. இந்த கட்சி ஆரம்பம் முதல் இன்று வரை, அதாவது ஒரு மனுஷன் வந்து சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு உடல் முழுதும் வளர்ச்சி இருந்தால்தான் வளர்ச்சி. திடீர்னு கையோ காலோ மட்டும் பெருசாக ஆயிடுச்சு, வீங்கிருச்சு அப்படின்னா அது வளர்ச்சி கிடையாது, அது நோய் அப்படிம்பாரு. அந்த மாதிரி நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து வருது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு, மக்களின் தேவைகளுக்கு போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய முன்னேற்ற திட்டங்கள் தான். இப்போ சமீபத்தில் கூடிய கல்லிறக்கி போராட்டம் செய்த நாம் தமிழர் கட்சியுடைய புரட்சிகரமான செயல்பாடு உலகெங்கும் பரவி மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆரம்ப கட்டத்திலிருந்து இவங்களுடைய பாசறைகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய இராணுவ பாய்ச்சலாகவே இருந்துட்டு இருக்குது. அதாவது சுற்றுச்சூழல் பாசறை, குருதி கொடை பாசறை, மகளிர் பாசறை, இளைஞர் பாசறை அப்படின்னு சொல்லிட்டு உழவர் பாசறைன்னு இன்னும் ஏகப்பட்ட பாசறைகள், வீர தமிழர் முன்னணி, இதெல்லாம் வந்து பண்பாட்டு புரட்சிக்காகவும் அது மட்டும் இல்லாமல் இயற்கை வளத்துக்காகவும் எல்லா விதத்திலும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உயிர்களுக்குமான அரசியலை நாம் தமிழர் கட்சி ஒரு இன்ச் விடாமல் சரியாக செயல்பட்டுட்டு வராங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி 33 லட்சம் வாக்காளர்களும் அதையும் தாண்டி இளைஞர் கூட்டமும் இருக்குன்னு சொன்னால் அதற்கு காரணம் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய புரட்சிகரமான மனிதநேயம் உள்ள அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்யும் அந்த தன்மை தாங்க. இப்படி ஒரு அரசியல்வாதியை இந்த யங்ஸ்டர்ஸ் இனி பார்க்க போகிறதில்லை. அதனால் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களை விட்டால் தமிழினத்துக்கு வேற வழியும் இல்லைங்கிற மாதிரி தமிழினத்தின் இறுதி வாய்ப்பாக கிடைச்சிருக்கிற ஒரே மகன் செந்தமிழன் சீமான். இவருக்கு ஏகப்பட்ட வழக்குகள், ஏகப்பட்ட தடைகள் இருந்தாலும் எத்தனையோ முறை சிறை சென்று திரும்பி இவர்களுடன் இருக்கும் தம்பிமார்களும் தங்கைமார்களும் சட்ட சிக்கல்களை எல்லாம் சந்தித்தும் அதை நேர்மையான முறையில் அணுகி நீதித்துறையில் நேர்மையாக அணுகி அதிலிருந்து வெளியில் வந்து அதோடு மட்டும் போயிடாமல் தொடர்ச்சியாக மக்களுக்கான அரசியலை செஞ்சுட்டு வராங்க. தேர்தல் சமயத்தில் மட்டும் வந்து மக்களை சந்தித்து ஓட்டு போடுங்கன்னு கேட்குற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் இவர் ஒரு புரட்சியாளராகவே விளங்கி கொண்டு வருகிறார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் மாற்று கருத்தோ கிடையாது. அதே நேரத்தில் இவருடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பேச்சுக்களில் உலக அரசியல் ரொம்ப ஆழமாகவே தென்படுறது நீங்கள் பார்க்கலாம். அதற்கு காரணம் நிச்சயமாக இவருடைய ஆழ்ந்த சிந்தனையும் இவருடைய கற்றல் திறனும் தான். அப்படிப்பட்ட நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு தமிழ் இனத்துக்கு இறுதியான ஒரு வாய்ப்புன்னு சொல்லி சொல்லி எல்லோரும் இவரை தக்க வச்சுக்கிறதுக்காக முற்படணும். ஒவ்வொரு தேர்தலையும் வரக்கூடிய 2026இல் கூட நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துறதுக்கு நம்ம யாருமே யோசிக்க கூட கூடாதுங்க. அப்படி ஒரு சிறப்பு இந்த கட்சியில் இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சுற்றுச்சூழல் பாசறை மூலயமா அவங்க லட்சக்கணக்கான மரம் நட்டிருக்காங்க. குருதிக்குடி பாசறைக்குன்னு தனியாக ஒரு சிறப்பு அம்சங்கள் எல்லாம் இருக்குது. அதுவும் முதன்மையாக மாநிலத்தில்.